ஹாய், குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இப்போ எல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டு வீட்டில் எல்லாம் இருக்காங்க. இந்த டைம் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா ஈஸி சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே இதை செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு தேவையானது ரெண்டு கேரட்டு வாஷ் பண்ணி துருவி வச்சுருக்கேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு, ரெண்டு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு டம்ளர் பால்.
மிகப்பெரிய அளவில் திருவாரூர்
கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய். நெய் அதிகமாக தேவைப்படாது இதுக்கு, ஏன்னா நம்ம பால் சேர்த்துறதுனால நமக்கு அதிலே நெய் கிடைக்கும். நம்ம எடுத்து வச்சுக்கிற முந்திரி பருப்பை போ அதில் போட்டு கொஞ்சம் நேரம் மாறுற வரைக்கும் பொன் வறுவலாக வறுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கணும். அதே நெய்யிலேயே நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட்டை வந்து அதில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது நல்லா அந்த காய் வந்து நல்லா வதங்கினா தான் நமக்கு வந்து சாப்பிடும்போது கேரட் வந்து நம்ம பல்லில் படாமல் அல்வா மாதிரி நல்லா அந்த அந்த பதத்துக்கு வந்துடும். அதனால் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம கிளறிட்டே இருந்தோம்னா நமக்கு தெரியும். அது கேரட் வந்து நமக்கு வந்து வேக வேக அந்த கலர் வந்து மாறும். ஆரஞ்சு கலரில் இருந்த கேரட் வந்து நமக்கு வந்து நல்லா எல்லோ கலர் அந்த பதத்துக்கு வரும். அந்த மாதிரி வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இரநூறு எம்எல் பால், ரெண்டு கேரட்டுக்கு இரநூறு எம்எல் பால் வந்து போதுமானது தான். அந்த இரநூறு எம்எல் பாலை வந்து இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சுற்றி நல்லா நல்லா எடுத்து விட்டுட்டு இப்போ நம்ம வச்சுருக்கிற அந்த ஏலக்காய் பொடியை இதில் தூவி விட்டுடலாம். ரெண்டு ஏலக்காய் பொடி நசுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் தூவி வச்சுட்டு அதையும் நல்லா கிளறிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு டென் மினிட்ஸ் அதை நல்லா வேக விடணும். வேக விட்டால் இந்த ஸ்டேஜுக்கு வரும். ஓரளவுக்கு பால் வந்து சுண்டி கேரட்டும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்துடும். நம்ம இன்னமும் ஒரு ஒரு த்ரீ மினிட்ஸ் நம்ம அந்த மாதிரி திரும்ப மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சோம்னா வேக வச்சா இந்த ஸ்டேஜ் கெட்டி பதத்துக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற சர்க்கரையை நம்ம சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்தோன்னா கேரட் வந்து நமக்கு ஓரளவுக்கு வேகாது. இனிப்பு பட்டாலே காய் சீக்கிரம் வேகாது. அதனால் காய் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்துடும் நம்ம ஊற்றுற பால்லையே. வெந்ததுக்கப்புறம் இந்த டைமில் நம்ம ஜீனியை போட்டோம்னா மீதி இருக்கிற ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து நமக்கு வந்து நல்லா கேரட் வந்து நல்லா வெந்து வந்துடும். சர்க்கரை போட்டோடனே இன்னும் வந்து நீர்த்து போச்சு பாருங்கள். நீர்த்து போனோடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சோன்னா இந்த ஸ்டேஜுக்கு வரும். சுற்றி நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி தெரியும். இப்போ நம்ம ஊற்றின பால் சர்க்கரை எல்லாமே என்னாச்சு, எல்லாமே கலந்து நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துடுச்சு, அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுக்கிற முந்திரி பருப்பு போட்டுனா எடுத்து பாக்ஸில் மாற்றி வச்சிடணும். இந்த ஸ்டேஜில் எடுத்துடணும். இதுவே நம்ம ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாகிடும். அதனால் இந்த ஸ்டேஜ் ஓகே. எடுத்து வேறு பாக்ஸில் மாறி மாற்றி வச்சிடணும். மாற்றி நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கு இந்தமாரி ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு ஸ்பூன் போட்டு கொடுத்தா ஜாலியாக சாப்பிடுவாங்க. இது நம்ம கேரட் இருக்கிறதே நமக்கு அந்த நீட் நீட்டாக அந்த கேரட் வந்து தெரியும் பார்த்தீங்களா, நம்ம துருவினாலே அந்த பதம் தெரியாது. நல்லா கேரட் பக்குவத்துக்கு நல்லா வரும்.